உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது என்னன்னா, ஒரு திரைப்படத்துக்கு அரங்கு நிறைந்திருப்பதைப் போல அரங்கு நிறைந்த காட்சியை நான் இங்கே பார்க்கிறேன். இன்னும் கூட நடுவில் இடம் இருக்குது. ஆனால் அது ஏன்னா கேமரா மறைக்குதுன்னா அதில் உட்காராமல் இருக்காங்க, நான் பார்த்தேன். அது இருக்கட்டும், பரவாயில்ல. இதை நேரலை ஒளிபரப்புங்களா, லைவா? ஆ தை அப்படி தமிழில் கேட்டால் தான் புரியும். நான் நேரலையான்னு கேட்டேன், அவர் கொஞ்சம் யோசிச்சார். லைவா? ஆ அப்படின்ட்டாரு. லைவ் தான் கரெக்டு. தமிழ்நாடுன்னு சொன்னாலே காதில் தேன் பாஞ்ச மாதிரி இனிக்குதான். காது இனிக்குமா? இனிக்குதான். இப்போ இனிப்பான செய்தினா என்ன? பிள்ளைக்கு வேலை கிடச்சிருச்சு சொன்ன உடனே அப்படியா காது இனிக்குது. பெண்ணு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பாஸ் பண்ணிட்டாங்க கேட்ட உடனே காது இனிக்குது. குழந்தை பிறந்திருக்குது, காது இனிக்குது. நல்ல செய்தி. இவ்வளவு ஏங்க ஹோட்டலில் சாப்பிட்றோம், பில்லை நான் கொடுக்குறேன்னு சொன்னால் எப்படி இருக்கு? அதில் பல பேர் அடடே இன்னும் ரெண்டு ஆம்லேட் சேர்த்து சாப்பிட்ருக்கலாம் போல் இருக்கே. சில பேர் பயந்து பயந்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, பில்லை யார் கொடுக்க போகிறான்னு தெரியாது. அப்போ இதை யோசிச்சு பாருங்க, செந்தமிழ்நாடுன்னும் போதில்லை இன்ப தேன் வந்து பாயுது காதில். என்ன, நம்ம அடிமைப்பட்டு கிடந்த போது இந்த பாட்டை bharathi எழுதுகிறார். நான் எப்படி வாயில் தானே பாயணும், அது ஏன் காதில் பாயுது? காது இனிப்பது, மனம் குளிர்வது, இவையெல்லாம் நல்லவை கேட்டு இனியவை கேட்டு. அதான் இனியவை நாற்பதுன்னு வச்சான் நான் முதல்ல. இன்னா நாற்பது தனி, இனியவை நாற்பது தனி, கார் நாற்பது, களவழி நாற்பது என்று பல்வகையான நூல்களை நம்ம இலக்கியங்களில் பார்க்குறோம்.